என்னவாம்?
நாங்க சேல் போட்டிருக்கிறோம்.
சேலா போட்டிருக்கீங்க. நாங்களும் சேல் போட்டிருக்கோம். என்னன்னு சொல்லட்டா? வாங்க வீடியோக்குள்ள போ. அன்பான வாடிக்கையாளர்களுக்கு ஒரு புத்தாண்டு நற்செய்தியோட தான் இந்த காணொலியில நாங்க சந்திக்கிறோம். அந்த நற்செய்தி என்ன அப்படின்னு சொன்னா வந்து எதிர்வருகின்ற டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் நம்ம மட்டக்களப்பு நாவக்குடாவுல மெக்டைல்ஸ் பிரைவேட் லிமிடெட் மற்றும் இமாசா ஹார்ட்வேர் பிரைவேட் லிமிடெட் ஆகிய இரண்டு நிறுவனமும் இணைந்து மாபெரும் விசேட விலைக்கழிவு ஆஃபர்களை வழங்க போறாங்க. இந்த ஆஃபர்ல என்னென்ன பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு ஆஃபர் கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில நாங்க உங்களுக்கு காட்ட போறோம். மெக்டைல்ஸ் பிரைவேட் லிமிடெட் அதே போல இமாசா ஹார்ட்வேர் அண்ட் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் ஆகிய இரண்டும் இணைந்து இந்த வருடம் எதிர்வருகின்ற புத்தாண்டுக்காக இந்த வருட இறுதியிலே டிசம்பர் மாதம் 31 வரைக்கும் வழங்குகின்ற விசேட விலைக்கழிவுகள் தான் இங்க இருக்குது. இந்த ஷோரூம்ல வந்து என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னா வந்து டைல்ஸ் வகைகள், உங்களுடைய வீட்டுக்கு தேவையான இன்டோர் டைல்ஸா இருக்கலாம், அவுட்டோர் டைல்ஸா இருக்கலாம், கிச்சன் டைல்ஸா இருக்கலாம், பாத்ரூம் டைல்ஸா இருக்கலாம், எல்லா டைல்ஸும் எல்லா அளவிலான டைல்ஸ்களும் வெளியில மார்க்கெட் பிரைஸுக்கு நீங்க வாங்குற விலைகளை விட ரொம்ப கழிவோட டிஸ்கவுண்டோட இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு ஆஃபர் தராங்க. இதுல வந்து என்னென்ன டைல்ஸ் இருக்கு அப்படிங்கிறத வந்து இதுல நாங்க காட்டியிருக்கிறோம். இந்த ஷோரூம்ல டைல்ஸ் மட்டும் இல்லாம உங்களுக்கு தேவையான ஹெங்கர்ஸ் வகைகளும் இருக்கு, அதே போல லைட் வகைகளும் இருக்கு. உங்களுக்கு தேவையான சகலவிதமான எல்இடி லைட்டுகளுமே வந்து இங்க ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ல நீங்க பெற்றுக்கொள்ளலாம். லைட் வகைகள் மட்டும் இல்லாம கொமட் ஐட்டங்கள் இருக்கு. அது போல வந்து இந்த பாத்ரூமுக்குரிய செட்டப் இருக்குது, மிரர் செட் வகைகள் இருக்குது. அதுபோல உங்களுடைய பாத்ரூம்களில் நீங்க பயன்படுத்தக்கூடிய டெப் வகைகள், அனைத்து வகையான டெப் வகைகளும் இருக்கு. ஒட்டுமொத்தமாக உங்களுடைய வீடுகளுக்கு தேவையான அத்தனை பொருட்களுமே வந்து இந்த ஷோரூம்ல வச்சிருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. வழமையாக நீங்க மார்க்கெட்ல வாங்குற மார்க்கெட் பிரைஸை விட ரொம்ப கம்மியான, ரொம்பவுமே குறைவான விலைகள்ல வந்து நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். அதுலேயும் வந்து நீங்க அதிகமான பொருட்களை நீங்க கொள்வனவு செய்கின்ற, அதாவது நீங்க உங்களுடைய வீட்டுக்கு தேவையான பொருட்களை நீங்க கொள்வனவு செய்யறதுல, அதே நேரம் நீங்க ஒரு கண்ட்ராக்ட் செய்யக்கூடிய, கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யக்கூடிய ஒரு ஆட்களாக இருந்தீங்கன்னு சொன்னா அதிகமான பொருட்கள் தேவைப்படும். அதுக்கு மேலும் இன்னும் டிஸ்கவுண்ட் தரத்துக்கும் தயாராக இருக்காங்க இந்த ஷோரூம்ல. ஸோ இந்த ஆஃபர் எல்லாம் உங்களுக்கு தரக்கூடிய ஷோரூம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து கல்முனை பிரதான வீதி, அதாவது மட்டக்களப்பு நாவற்குடா எஸ்பிசி ஹாஸ்பிட்டலுக்கு அருகாமையில் இருக்கிற மெக்டைல்ஸ் ஷோரூம்ல தான் இதை உங்களுக்கு ஆஃபர் தராங்க. இந்த ஆஃபரை மெக்டைல்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தினரும் அதே போல இமாசா ஹார்ட்வேர் பிரைவேட் லிமிடெட் ஆகிய இரண்டு நிறுவனமும் இணைந்து இந்த புத்தாண்டு ஆஃபரை உங்களுக்கு தராங்க. தவற விடாதீங்க. டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த ஆஃபர்ல இந்த பொருட்கள் உங்களுக்கு கிடைக்கும்.